கைதாவதற்கு சில நிமிடங்களுக்கு முன் ஐஏஎஸ் அதிகாரியின் மனைவி எழுதிய மரண கடிதம். மதுரையில் பள்ளி மாணவன் கடத்தல் வழக்கு. ஐஏஎஸ் அதிகாரி மனைவி சூர்யா எழுதிய முக்கிய கடிதம். வெளியான திடுக்கிடும் தகவல்கள். மதுரையில் பள்ளி மாணவன் கடத்தப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த ஐஏஎஸ் அதிகாரியின் மனைவி சூர்யா தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவர் எழுதிய கடிதம் தற்போது போலீசாரிடம் கிடைத்துள்ளது. மதுரையில் பதினான்கு வயது பள்ளி மாணவனை கடந்த பதினொன்றாம் தேதி மர்ம கும்பல் கடத்தி சென்ற நிலையில் மாணவனை விடுவிக்க வேண்டும் என்றால் இரண்டு கோடி ரூபாய் தர வேண்டும் என மாணவனின் தாயாருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அந்த ஆடியோவை கொண்டு சென்ற மாணவனின் தாயார் போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார். இதன் அடிப்படையில் மதுரை எஸ் எஸ் காலனி போலீசார் மாணவனை அழைத்து செல்லும் ஆட்டோ டிரைவரினுடைய மொபைல் எண்ணை வைத்து மூன்று மணி நேரத்திலேயே மாணவனை போலீசார் மீட்டிருக்கின்றனர். மேலும் இந்த கடத்தல் வழக்கில் தேனி மாவட்டம் முன்னாள் காவலர் செந்தில்குமார், திருநெல்வேலி மாவட்டம் ரகுமான்பேட்டையைச் சேர்ந்த அப்துல் காதர், தென்காசி மாவட்டம் சிவகிரியைச் சேர்ந்த வீரமணி மற்றும் காளிராஜ் அப்படின்னு நான்கு பேரை போலீசார் கைது செய்திருந்தனர். மேலும் நான்கு பேரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் முக்கிய குற்றவாளியாக ஐஏஎஸ் அதிகாரி ரஞ்சித் என்பவரினுடைய மனைவி சூர்யா மற்றும் பிரபல ரவுடி ஹைகோர்ட் மகாராஜா இவங்க ரெண்டு பேரையும் தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இவர்கள் இருவரும் தலைமறைவாக இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த நிலையில் கடத்தப்பட்ட மாணவனின் தாயாருக்கும் ஐஏஎஸ் அதிகாரி மனைவியின் சூர்யாவிற்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் இடம் விற்பனை தொடர்பாக பிரச்சனை இருந்தது தெரிய வந்திருக்கிறது. சூர்யா ரவுடியை ஏற்பாடு செய்து ராஜலட்சுமியிடமிருந்து பணம் கேட்டு மிரட்டியதாகவும் காவல்துறை தரப்பில் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் குஜராத்தில் ஐஏஎஸ் அதிகாரியின் மனைவி சூர்யா தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஐஏஎஸ் அதிகாரியான ரஞ்சித்தும் அவரது மனைவி சூர்யாவும் கடந்த ஒரு வருடமாக பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குஜராத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய முன்னாள் கணவர் மற்றும் மகனையும் பார்த்துவிட்டு வரலாம் என்பதற்காக அவர் குஜராத் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் குவார்டர்ஸுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தோட்டத்தில் ஐஏஎஸ் அதிகாரியினுடைய முன்னாள் மனைவி சூர்யா விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சூர்யாவுடைய உடல் விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவருடைய சொந்த ஊரான விளாத்திகுளம் பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டு அடக்கம் செய்ய இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சூர்யா எழுதி வைத்திருந்த கடிதம் ஒன்று தற்போது போலீசார்கிட்ட கிடைத்திருக்கு. அந்த கடிதத்தில் சூர்யா, எனக்கும் இந்த கடத்தல் வழக்கிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, ராஜலட்சுமி என்னை ஏன் இந்த விவகாரத்துல சம்பந்தப்படுத்தினார் அப்படிங்கிறது தெரியவில்லை. ராஜலட்சுமி அவர்களுடைய வீட்டுக்கு அந்த பையனை கடத்திய அந்த தினங்களை ஒட்டி ஹைகோர்ட் மகாராஜன் வந்ததை நீங்க சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணாலே தெரிய வரும். அதையும் தாண்டி ராஜலட்சுமி என்னிடம் ஏமாற்றி நிறைய பணம் வாங்கி இருக்கிறார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய அழகு நிலையம், மதுரையில ஒரு முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு என்னிடம் தொடர்ந்து மோசடி செய்து என்னுடைய நிலங்களையும் இடங்களையும் அபகரித்து விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு புகார் அளித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் இந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க அந்த கடிதமே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆரம்பிக்குது. இப்போ இந்த கடிதம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இறந்து போன ஐஏஎஸ் அதிகாரியினுடைய மனைவி சூர்யா அவர்களுடைய அம்மாவும் ரொம்ப கண்ணீர் மல்க என்ன செய்யறதுன்னு தெரியாம குஜராத் போறதா, இங்க இருக்கிறதா, என்ன பண்றது, யாரை போய் பாக்குறது அப்படின்னு எதுவுமே புரியாம கண்ணீர் மல்க அவங்க வந்து செய்தியாளர்களை சந்தித்தும் பேசியிருக்கிறாங்க. அந்த காணொலியும் பார்க்கலாம்.
காலையில் மூணு மணிக்கெல்லாம் குஜராத் வந்துட்டு வந்து என் மக்களை பார்த்துட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல என் மகன் ரெண்டு கம்ப்ளைண்ட் அவன் கைப்பட எழுதுன லெட்ரு கொடுத்தாங்க. அதில் ராஜலட்சுமி தான் பியூட்டி பார்லரையும் அந்த காம்ப்ளெக்ஸையும் பிடுங்கி காசு தரேன்னு ஏமாத்திட்டான்றதை அவள் கைப்பட எழுதின கடிதத்தை போலீஸ்காரவங்க எடுத்து வச்சு என் கையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதான் இதுக்கு தான் ஆதாரம். ரெண்டாவது என் பிள்ளைய யாராவது அவங்க மாமாவும் அவங்கள வச்சு பப்பீஸ் ஹோட்டலில் வச்சு என் மகளை மிரட்டினாலாம். அதில் லெட்டரில் என் மகன் எழுதி வச்சிருக்கா, என் சாவுக்கு காரணம் ராஜலட்சுமின்றதையும் எழுதி வச்சிருக்கா. என் சாவுக்கு காரணம் ராஜலட்சுமின்றதை என் பிள்ளை எழுதி வச்சிருக்கு. இன்னைக்கு என் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து காசு பணத்தை மிரட்டி எழுதி வச்சு வாங்கிட்டாங்க. என் பிள்ளை ராஜலட்சுமியால தான் செத்து போச்சுன்னு இங்க இருக்கிற லெட்டர்ல ரெண்டு லெட்டர்லையும் முதலமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் அவங்க மகளுக்கும் கைப்பட எழுதி இங்க போலீஸ்ல கொடுத்துருக்கு, எழுதி வச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அது போலீஸ்ல இங்க கொடுத்துருக்கோம். இப்ப என் கையில அந்த லெட்டரையும் ஜெராக்ஸ் காப்பி கொடுத்துருக்காங்க அவங்க. என் என் மகளை முழுசா காசு கேட்டு மிரட்டி காசு தரேன் ஏமாத்தி என் மகளை போயிட்டாளாம்.
இதான் சீக்கிரம் பேசு.
இதுக்கு காரணமே அவதான்.
மணிமலர்
அவ மணி மலரும் ராஜலட்சுமியும் ஃப்ரெண்டு.
அந்த வீட்டுக்கு.
ரெண்டாவது ஹைகோர்ட் மகாராஜா எத்தனாம் தேதியோ வந்தான்றதான் என் மக கைப்பட எழுதியிருக்கா. அது அவ ராஜலட்சுமி வீட்டு சிசிடிவி கேமரால இருக்கா. மீடியால கூட அவ அழிச்சிடாம.